கர்த்தர் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளில் நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் அநேக விதத்திலே சத்துரு போராடி கொண்டிருக்கிறதை நாம் அறிய முடிகிறது. இந்த சத்துருவானவன் நம்மை போல இருக்கிற மனிதர்களுக்குள்ளாக புகுந்து நம்முடைய ஆத்மாவுக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். அதற்கும் நம்முடைய ஜனங்கள் என்ன பண்ணி விடுகிறார்கள்? இடம் கொடுத்து விடுகிறார்கள். சத்துருவுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதை எதிர்த்து நிற்கக்கூடாதபடிக்கு அதுக்கு இணங்கி போய் விடுகிறார்கள். இங்கே என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் அருமையாக சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 71வது சங்கீதம் 12வது வசனம், என் ஆத்துமாவை விரோதிக்கிறவர்கள் வெட்கி அழியவும் எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் நிந்தையாலும் லட்சையாலும் மூடப்பட கடவர்கள் என்று சொல்லி, ஆத்துமாவுக்கு விரோதமாக இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளை, உனக்கு, அதாவது உன்னுடைய வாழ்க்கைக்கு, உன்னுடைய எதிர்காலத்துக்கு, உன் ஆத்துமாவுக்கு வாழ்கிற ஜீவனோடு கூட இருக்கிற இந்த வாழ்க்கையில் உனக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் வெட்கப்பட்டு அழிந்து போவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு உனக்கு அந்த விசுவாசம் இருக்கிறதா? அருமையா வேதம் சொல்லுகிறது, வெட்கப்பட்டு அழிவார்களாக என்று சொல்லி. இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, உனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த மனுஷனும் சரி, எந்த பிசாசுடைய கிரிகளாக இருந்தாலும் சரி, எந்த மாந்திரிக செய்வனை கட்டுகளாக இருந்தாலும் சரி, உனக்கு விரோதமாய் அனுப்பப்பட்ட காரியங்கள் ஏவலுடைய கிரிகளாக இருந்தாலும் சரி, அவைகள் எல்லாவற்றையும் நம்முடைய தேவன் இயேசு கிறிஸ்து வெட்கப்பட செய்து அவைகளை அழித்து போட வல்லமை உடையவராக இருக்கிறார். அவைகளை அழித்து போட வல்லமை உடையவர்களாக இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே திரியேக தேவன் நம்முடைய தேவன் அதை அழித்து போட வல்லமை உடையவராக இருக்கிறார். இன்றைக்கு உன் வாழ்க்கையில் அதை அழித்து போட நீ இடம் கொடுக்க வேண்டும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் நம்ம அதை எதிர்த்து நிற்பது கிடையாது. அதுக்கு இடம் கொடுத்து விடுகிறோம். மாமிசத்துக்கு இடம் கொடுக்கிறோம், மற்ற மாம்சமான வார்த்தைகளுக்கு இடம் கொடுத்து விடுகிறோம், மற்ற பொல்லாப்புக்கு இடம் கொடுத்து விடுகிறோம். அதனால் அந்த காரியங்கள் நமக்குள்ளாக இறங்கி மற்றவர்களை விரோதிக்க செய்கிறது, மற்றவர்களுக்கு விரோதமாக பேச செய்கிறது, மற்றவர்களுக்கு விரோதமாக கலகம் பண்ண செய்கிறது, மற்றவர்களுக்கு விரோதமாக மாந்திரிக செய்வன கிரியைகள் செய்ய நம்முடைய ஆத்மா போய்விடுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு உன் ஆத்மா சுகமாக இருக்குன்னு சொல்லி விரும்புகிற இல்லையா, அதே போல தானே மற்றவருடைய ஆத்மா சுகமாக இருக்கணும்.
வேதம் என்ன சொல்லுகிறது? பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று தானே கர்த்தர் சொல்லியிருக்கிறார் ஏசப்பா. அப்போ நம்முடைய ஆத்துமா நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அதே போல தானே மற்றவர்களுக்கும். என் பிரிய அன்பு தேவ பிள்ளையே, பிரியமான தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக அழிவுக்கு நேராக உன்னை ஒப்புக்கொடாதே, மற்றவர்களை அழிவுக்கு நேராக நடத்தி விடாதே. ஏன்னா அப்படி நடத்திட்டா, நீ அப்படி அழிவுக்கு நேராக மற்ற ஆத்துமாவுக்கு விரோதமான காரியத்தை நீ செய்திட்டா நீ வெட்கப்பட்டு அழிந்து போய்விடுவாய் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த வெட்கமும் நமக்கு வேண்டாம், அந்த அழிவும் நமக்கு வேண்டாம். ஒருவேளை இதுவரையிலும் நீ அப்படி நடந்திருந்த ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு உன் காரியத்தை விட்டுவிடு. மற்றவர்களுக்கு விரோதமான காரியத்தை, மற்றவர்களுக்கு விரோதமாக கையை நீட்டாத என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நீ உன் வாழ்க்கையில் இதை அறிந்து கொண்டு உன் ஆத்துமா நல்ல உற்சாகமாய் உன் வாழ்க்கை வெட்கப்படாமல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கணும் அப்படி என்கிற ஒரு வாஞ்சையோடு ஆசையோடு உன்னை ஒப்புக்கொடு. கர்த்தர் உனக்கு விரோதமாக காரியங்கள் எழும்பினாலும் கர்த்தர் உடைத்து எறிவார். இல்லை பாஸ்டர், அவங்க எனக்கு அப்படி செஞ்சிட்டாங்க, நான் அப்படி செஞ்சு தான் ஆகணும்னு நினைக்காதே. கிடையவே கிடையாது. கர்த்தர் அதை பார்த்து கொள்வார். யுத்தம் கர்த்தருடையது. ஆகையால் விட்டு கொடு, தாழ்ந்து போ. கர்த்தருடைய ஆவியானவர் உன் ஆத்மாவை செழிக்க செய்வார். பிரியமானவர்களே, உன் ஆத்மாவுக்கு விரோதமாக யாருன்னா எழும்பியிருந்தாங்கன்னாக்கா அவங்க வெட்கப்பட்டு அழிந்து போய்விடுவாங்க. பயப்படாதீர்கள். செபிப்போமா? பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு அந்த அந்த சமாதானத்தின் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. என்னுடைய பாருங்க, என்னுடைய பிறந்த நாளில் கூட முந்தா நேற்றைக்கு அநேக பிள்ளைகள் ஃபேஸ்புக் மூலியமா, வாட்ஸ்அப் மூலியமா, இன்ஸ்டாகிராம் பல விதத்தில் வாழ்த்துதல் சொன்னார்கள். ஃபோன் பண்ணி கூட நேரடியாக வந்து வாழ்த்துதல் சொன்னார்கள். ஏன் காரணம் என்ன? அந்த ஆத்துமா வாழ வேண்டும் என்று சொல்லி, செழிக்க வேண்டும் என்று சொல்லி. அப்படி நீங்கள் விரும்புங்க, நிச்சயம் உங்கள் வாழ்க்கையும் கர்த்தர் செழிக்க செய்வார். அல்லேலூயா. ஆனால் உங்களுக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையும் வெட்கப்பட்டு அழிந்து போய்விடும். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரே, எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்கு விரோதமாக, எங்கள் ஆத்மாவுக்கு விரோதமாக எழும்புகிற அத்தனை காரியங்கள், அத்தனை மனுஷனுடைய கிரியைகள், சத்துருடைய கிரியைகள் வெட்கப்பட செய்து அழித்து போடும் ஜெயத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்து வழி நடத்தும். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். இந்த நாளிலே திருமணத்துக்காக ஆயத்தமாய் கொண்டிருக்கிற அருமையான மகன், என்னுடைய திருச்சபையை சேர்ந்த அன்பு மகன் டேவிட் ஆனிக்காக நாங்கள் செபிக்கிறோம். மகனையும் மகள் ஆனியும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த திருமண காரியத்தை கர்த்தர் அற்புதமாக ஆச்சரியமாக ஆசீர்வதித்து ஆண்டவரே நடத்த வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, பெரிய காரியத்தை செய்யும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை மக்களுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, திருமணத்துக்காக ஆயத்தப்பட்டிருக்கிற என் அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். தேவ சமாதானம் கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிச்சு செபிக்கிறேன் சொன்ன நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.